செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு வெல்கம்ப்பா. நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். அவ்வளோதான் பையன், ரெண்டு மூணு நாட்கள் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்கூ ஸ்கூல் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் எச்சு பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி பலருக்கும் கேள்விகள் இருக்கும். மட்டும் பண்ணால் ஸ்பெஷல் கிளாஸ் இதுக்கு மேலே வச்சானா வைக்கல என்ன ப்ரோ, ரெண்டு நாளும் நான் ஸ்கூலுக்கே போக போகிறேன் ப்ரோ. அது இருந்துட்டு போட்டு ப்ரோ, டென்ஷன் பண்ணுறாங்க ப்ரோ. கவர்மெண்ட்டே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. மட்டும் பள்ளி கல்வித்துறை இயக்குனர், அதாவது பார்த்தீங்கன்னா தனியார் பள்ளிகள் இயக்குனர் பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக சொல்லிட்டாங்க. ஸோ பள்ளிகள் வைக்கக்கூடாதுன்ட்டு அதையும் மீறி வச்சுட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸ்கூல் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரை எச்சு பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்னு சொல்லி டவுட்டாக இருக்கும். அதை பற்றினா ஃபுல் வீடியோ பார்த்தலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய Gowtham media two point zero சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனல் ஜாயின் பண்ணிங்க. மற்றும் இன்ஸ்டாகிராமையும் ஜாயின் பண்ணிங்கப்பா. புதுசாக நம்ம விளாக் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், கௌதம் அண்டர் ஸ்கோர் மீடியா. இதான் நம்ம சே வாட்ஸ்அப் இது இன்ஸ்டாகிராம் லிங்க்ப்பா. ஸோ சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஓகேப்பா, வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ பாருங்கள், பள்ளிகள் திறப்பு பார்த்தீங்கன்னா ஜனவரி இரண்டாம் தேதி சொல்லியிருக்காங்க. ஒன்பது நாட்கள் விடுமுறையானது அது நீடிக்கப்பட்டு நாலு நாட்கள் பண்ணால் நீடிக்கப்பட்டு உங்களுக்கு ஜனவரி ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும். அப்படி திறந்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா முதல் கட்டமாக பத்து பதினொன்று பன்னெண்டாம் மாணவர்களுக்கு முதல் திருப்புதல் தேர்வு நடத்தப்படும் உடனடியாக, ஓகேவா? ஸோ ஆல்ரெடி டைம் டேபிளாக ரிலீஸ் பண்ணிட்டாங்க பல மாவட்டங்களில். ஆல்ரெடி நான் வீடியோ நான் போட ஆரம்பிச்சிட்டேன். நம்ம மெயின் சேனலில் கௌதம் மீடியாவில் போய் பாருங்கள். மற்றும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் ஒன் டு நைன்த்துக்கும் பார்த்தீங்கன்னா பள்ளிகள் பார்த்தீங்கன்னா நாலு நாள் லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சாங்கன்னா அந்த அரையாண்டு தேர்வு வைக்காத மாவட்டங்கள் இருக்குது தெரியுமா? விழுப்புரம் மாவட்டம், கடலூர், திருவண்ணாமலை மாவட்டம், அந்த மாதிரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வழக்கம் போல் ஸ்கூல் போகும்பா. பட் அந்த மாவட்டத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம்ஸ் நடக்கும், ஓகேவா? அதாவது அதனால பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாம்ஸை உங்களுக்கு முன்கூட்டியே ஜனவரி இரண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறந்துட்டு அந்த மாவட்டத்துக்கு மட்டும் திறந்துட்டு எக்ஸாம்ஸ் எக்ஸாம்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மூணு நாட்களில் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறில் வச்சு முடிச்சுட்டு ஸோ திங்கட்கிழமையிலேருந்து எல்லா மாவட்டத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒட்டுக்கா பழக்கம் போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆனுவல் எக்ஸாமுக்கான போர்ஷன்ஸ் நடத்த ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஒரு பிளான் போயிட்டு இருக்கிறதா நான் நமக்கு அன்அஃபிஷியல் நியூஸ் நமக்கு கிடச்சிருக்குப்பா. இது எந்த அளவுக்கு நமக்கு உண்மைன்னு தெரியல. அஃபிஷியல் நியூஸ் நமக்கு கிடச்சதுன்னா உங்களுக்கு நான் அதிகாரப்பூர்வமாக நான் அப்டேட் பண்ணுறேன். அஃபிஷியல் நியூஸ் எப்போ கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா ஸ்கூல் லீவ் வர மாதிரி பார்த்தீங்கன்னா எப்போ கிடைக்கும்னு பார்த்துட்டிங்கன்னா ஜனவரி, அதாவது நியூ இயர் அன்னைக்கு கிடைக்கும். ஜனவரி ஒன்றாம் தேதி அப்போ வந்தால் வரும். இல்லைன்னா நாலாம் அன்னைக்குப்பா. ஸோ முப்பத்தொன்னாம் தேதி, ஸோ டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி, அதாவது நாளைக்கு உங்களுக்கு வர வாய்ப்புகள் இருக்குது, ஓகேங்களா? அவ்வளோதான்ப்பா, இன்றைக்கி டே முடிஞ்சு. நாளைக்கு டிசம்பர் முப்பத்தொன்று, நாளைக்கு ஒரு நாள் தான். நாளைக்கு ஒரு நாள், அப்புறம் நியூ இயர் அன்னைக்கு ஒரு நாள். வழக்கம் போல் எல்லாத்துக்குமே லீவு தான். ஸ்பெஷல் கிளாஸ்லாம் வைக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முடிஞ்சோடனே உங்களுக்கு அடுத்த நொடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்க மாதிரி இருந்தால் பள்ளிகள் திறந்துட்டு உங்களுக்கு வழக்கம் போல் ஸ்கூல்ஸ் போகும்பா. அங்கே ஸ்பெஷல் கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நிறைய பேர் போயிட்டு வந்துருப்பீங்க ஸ்பெஷல் கிளாஸஸ். நிறைய பேர் கடுப்பாக இருப்பீங்க. அந்த ஸ்கூல் பெரிய அந்த ஊர் பெரியும். மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம் எத்தனை ஸ்கூல்ஸில் ஸ்பெஷல் கிளாஸஸ் வச்சிருக்காங்கன்ட்டு. மற்றும் பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களில் அதாவது பார்த்திங்கன்னா விடுமுறை நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா கனமழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அடுத்த ஒரு ஒரு வாரத்தில். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த அதற்காரணமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விடுமுறை விட வாய்ப்புகள் இருக்குது. அந்த ஜனவரி மூணாம் தேதி, ரெண்டாம் தேதி, மூணாம் தேதிலாம் விடுமுறை விட்டாங்கன்னா உங்களுக்கு கனமழை காரணமாக உங்களுக்கு அந்த லீவை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி உங்களுக்கு அதான் ஜனவரி ஆறாம் தேதி உங்களுக்கு பள்ளிகள் திறப்பாங்க, ஓகேவா? இப்போதைக்கு சாத்தியக்கூறுகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான் அதுக்கு இருந்துட்டு இருக்கு. சப்போஸ் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் ஆஃபீஸில் விட்டாங்கன்னா நம்முடைய சேனல்ஸாக உங்களுக்கு நான் ஆஃபீஸில் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நான் உங்களுக்கு ஆஃபீஸில் உங்களுக்கு நான் வீடியோ கொடுக்குறேன், ஓகேவா? அது வரையும் நம்ம சேனலை உங்களுக்கு நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணிட்டு இன்ஸ்டாகிராமில் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கப்பா, ஓகேவா? ஸோ புதுசாக நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இன்ஃப்ளூயன்சர் ஆகலான்ட்டு. ஸோ டுவெண்ட்டி ஒன் ஏஜில் பார்த்தீங்கன்னா எப்படி office, gym, work out, plus பார்த்தீங்கன்னா யூடியூப் இதெல்லாம் எப்படி நான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன், எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறேன், எப்படி சம்பாதிக்கலாம்னு சொல்லி ஏகப்பட்ட டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நான் கொடுக்குறேன் இன்ஸ்டாகிராமில். So Gautham under score media இதுதான் இன்ஸ்டா ஐடிப்பா. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஓகே சில குட்டீஸ் தச்சுட்டு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி இந்த அதே சப்போர்ட் இங்கேயும் கொடுங்க. வேறு ஏதாவது அப்டேட்ஸ் வந்துச்சுன்னா நம்முடைய அடுத்த ஒரு லீவ் அப்டேட்ஸை சந்திக்கலாம், ஓகேங்களா? ஓகே சில குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பை பாய்.